ரிதன்யா, இன்றைக்கு நம்ம 10வது குறளுக்கு வந்திருக்கோம்.
ம். ம்.
10வது குறளுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ம். ம்.
இந்த வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம் இல்லையா, இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் அப்படின்னு சொன்னோம்ல, இதை நம்மளால் நீந்தி தான் கடக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை எப்படி நீந்தி கடக்க முடியுங்கிறத திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தோட 10வது குறளில் சொல்லியிருக்கிறார்.
ம். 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 ம்.
அந்த குறள் என்னன்னு நான் முதல்ல படித்து காட்டுறேன், அடுத்தது நீயும் சேர்ந்து படி.
ம். ம்.
ஓகே. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இதுதான் அந்த 10வது குறள். இப்போ சேர்ந்து படிக்கலாமா? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
அப்போ இந்த குறளோட அர்த்தம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த பிறப்பு எடுத்து நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை பெரிய கடல் போல.
ம். ம்.
இந்த பெரிய கடலை நம்ம நீந்தணும்னா அதில் ஒரு பிடி வேணும்.
ம்.
அந்த பிடி எது அப்படின்னா இறைவனுடைய திருவடிகள். இறைவனுடைய திருவடி. ஏன் இறைவனை இங்கே சொல்கிறாங்க, கடவுளை ஏன் இங்கே வந்து முன்னாடி வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் அறவழி, நன்மை,
ம். ம்.
எல்லார் மேலேயும் அன்பு, இப்படி எல்லாத்துக்கும் அடையாளமாக கடவுள் இருக்கிறதுனால தான் கடவுளுடைய திருவடிகளை பிடித்தவங்க இந்த வாழ்க்கையில் இன்பம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் பிறப்பு இறப்பு இதெல்லாம் தாண்டி இந்த கடலை நீந்துறதுக்கு இறைவனோட திருவடி பிடிச்சா, அதாவது அறவழியில் நடந்தால் நல்வழியில் நடந்தால் இந்த வாழ்க்கை பெருங்கடலை நீந்த முடியும்.
ம். ம். ம்.
அப்படி அறவழி இல்லாமல் நல்லது செய்யாமல் தீமை இறைவனுடைய பிடிக்காதவங்களுக்கு என்னன்னா இந்த கடலை கடக்கிறது கஷ்டமான விஷயம், இந்த கடலை கடக்கவே முடியாது, இதுலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத தான் இந்த குறள் அர்த்தம் சொல்லுது.
ம். ம். ம்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
இன்றையோட கடவுள் வாழ்த்து 10 குறளையும் இந்த அதிகாரத்தில் முடிச்சிட்டோம்.
ம். ம். ம்.
அடுத்த அதிகாரம் வான் சிறப்பு.
ம்.
வான் சிறப்பு அதிகாரத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நானும் ரிதன்யாவும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.